I B C Tamil.
ஓம் சண்முகம் பார்வதிபுத்திரம் கிரௌஞ்சசைனவிமர்தனம் தேவசேனாபதிம் தேவம் ஸ்கந்தம் வந்தே சிவாத்மஜம். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று சித்திரை பதினான்கு ஏப்ரல் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை. இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. கல்வியிலே சிறந்து விளங்குவீர்கள். விளையாட்டுத் துறையிலும் கூட இன்றைக்கு நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். அரசியல் சம்பந்தமான துறை, அரசாங்கம் சம்பந்தமான துறை இரண்டிலுமே இருக்கக்கூடியவர்கள் இப்போது வெற்றி பெறுவார்கள். அப்படியாக இந்நாளில் உயர்வு கிடைக்கக்கூடிய, உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய, சாதனைகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக அமையும். நல்ல பலன் கிடைப்பதற்கு, உயர்வதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல மனோதிடம் இருக்கும், நல்ல ஆற்றல் இருக்கும். உங்களிடமிருந்து பறிபோனது அனைத்தையும் இப்போது நீங்கள் மீட்பீர்கள். பறிபோன உத்தியோகம் திரும்ப கிடைக்கும். தொழிலிலே ஏற்பட்ட நஷ்டத்தை இப்போது சரி கட்டுவீர்கள். எல்லா இடத்திலுமே கூட நீங்கள் மிக சாதகமாக சமயோசிதமாக செயல்பட்டு நன்மையை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்நாளிலே உண்டாகும். இந்நாளிலே உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாவதற்கும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சித்தி புத்தி கணபதி. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர்வு தானாக வந்து சேரும். பெரிய மனிதர்களுடைய நட்பு துணை இப்போது உங்களுக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் முன்வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள், வழி காட்டுவார்கள். ஆதாயம் கிடைக்கக்கூடிய, லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் தெரிகின்றது. இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். நல்ல நாளிலே நாம் செய்யக்கூடிய முயற்சி பாதி வெற்றிக்கு சமம் என்று கூறுவார்கள். அப்படியாக இந்நாளிலே நீங்கள் முயற்சி செய்து அதனுடைய பலன்களை பெறுவீர்கள். பெரியவர்களுடைய உற்றவர்களுடைய துணையும் கூட உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி.
கடகராசி அன்பர்களே, உங்களுடைய தகுதியை விட மீறிய பொறுப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படும். அதிகமான வேலை பளு இருக்கும். இருந்தாலும் கூட அனைத்தையும் சிறப்பாக இன்றைக்கு நீங்கள் செய்து முடிப்பீர்கள். சில சமயங்களிலே உங்களுக்கு பேராற்றல் இருக்கும். சில சமயங்களிலே சாதாரண பணியை கூட செய்ய முடியாத அளவிற்கு மனதிலே தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அப்படியாக இன்றைக்கு மனதிலே தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் மனோதிடம் இருந்து அனைத்தையும் நம்மால் சமாளிக்க முடியும், சாதிக்க முடியும் என்ற உயர்வான எண்ணம் உங்களிடத்திலே இருக்கும். அதனால் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பெரிய பொறுப்புகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்திக்கு மீறி இருக்கக்கூடிய கடமைகள், இவற்றையும் கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். அதற்கு உங்களுக்கு சக்தி கிடைப்பதற்காக இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. சிம்மராசி அன்பர்களே, பெற்றோர் மனம் மகிழும்படி இன்றைக்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வரனை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதம் தெரிவிப்பீர்கள். அதே போன்று படிப்பிலேயும் கூட சிறந்து விளங்க முடியும். ஆசிரியர் சொல்படி கேட்டு நடப்பீர்கள். தொழிலிலேயும் கூட நீங்கள் உங்களிடத்திலே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். பொதுவாகவே அனைவரிடத்திலும் நல்ல பெயரை எடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல முறையிலே நீங்கள் இன்றைக்கு நடந்து கொள்வீர்கள். நல்ல நடத்தை எடுக்கக்கூடிய ஒருவருக்கு, நேர்மை இருக்கக்கூடிய ஒருவருக்கு எங்கு சென்றாலும் கூட சலுகைகள் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். அப்படியாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, உங்களால் உங்களை நம்பி இருப்பவர்கள் மகிழக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்நாள் உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதற்கு, நினைத்த காரியம் ஜெயமாவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகா கணபதி. கன்னிராசி அன்பர்களே, எதிர்ப்புகளிலிருந்து விலகி இருக்க இன்றைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு சவால் விடும்போது சாதகமான சூழ்நிலை இருக்கு இருந்தால், நல்ல ஆரோக்கியம் இருந்தால், உதவி புரிவதற்கு நம்மிடத்திலே மக்கள் இருந்தால் அந்த சவாலை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது அதிலிருந்து விலகி இருப்பதே நன்மையை தரும். வீண் பிடிவாதத்திற்காக பெரிய விஷயங்களை செய்து தோல்வி பெறுவதை விட அமைதியாக எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படியாக இந்நாளிலே நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். குறிப்பாக அடக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். என்ன முடியுமோ என்ன தெரியுமோ அதை மட்டுமே செய்ய வேண்டும். சவாலான பணிகளுக்கு இறைவனுடைய துணையை நாட வேண்டும். ஆன்மீகத்திலே நாட்டம் கொள்ள வேண்டும். பெரியவர்களுடைய சொல் பேச்சை கேட்க வேண்டும். குரு காட்டிய வழியிலே நடக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும்போது பிரச்சனைகளை, கஷ்டங்களை வருவதற்கு முன்பாகவே தவிர்க்க முடியும். பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் நல்ல பலன்களை அடைவதற்கும் இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி.
துளாராசி அன்பர்களே, மன மகிழ்ச்சியோடு இந்நாளிலே நீங்கள் காணப்படுவீர்கள். தோற்ற பொலிவு கூட சிறப்பாக இருக்கும். உற்சாகமாக இருக்க முடியும். மன மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களிடத்திலே குடிகொண்டு இருக்கும். எங்கு இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்து உடன் இருக்கக்கூடிய அனைவருமே குதூகலப்படும்படி நடந்து கொள்வீர்கள். நகைச்சுவையான பேச்சு இருக்கும். பிறரை ஊக்கப்படுத்தக்கூடிய அளவிற்கு சிந்தனை கொண்ட பேச்சும் கூட இருக்கும். நீங்களும் சிறப்பாக செயல்பட்டு அனைவரையும் ஊக்கப்படுத்தி உங்களுடைய காரியங்களிலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய, பிறரிடத்திலே நல்ல பெயரை எடுக்கக்கூடிய, நட்பு வட்டாரம் அதிகமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்வதற்கு இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர். விருச்சிக ராசி அன்பர்களே, மிகச்சிறந்த சாதகமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து போட்டிகளிலுமே வெற்றி கிடைக்கும். நேர்முக தேர்வு இன்றைக்கு இருந்தால் வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். கல்வி சம்பந்தமான நல்ல ஈடுபாடு இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்திலே உயர்வு கிடைக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளே நீங்கள் கேட்ட அளவிற்கு இப்போது தவணை அதிகமாக கிடைக்கும். அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய, வெல்லக்கூடிய சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். மேலும் நற்பலன்கள் இந்நாளிலே கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தத்தாத்திரேயர். தனுசு ராசி அன்பர்களே, சொந்த ஊருக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்களிலே இருந்த வில்லங்கங்களை இப்போது நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளலாம். அறிவை வளர்த்து கொள்வதற்கு புதிய துறைகளிலே, புதிய வகுப்புகளிலே இப்போது நீங்கள் சேருவீர்கள். சிறப்பு சலுகைகள், சிறப்பு வகுப்புகள் சென்று சிறப்பு சலுகைகளை பெறுவீர்கள். உங்களுடைய தகுதிகளை வளர்த்து கொள்வதற்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்வதற்கு இப்போது நீங்கள் முற்படுவீர்கள். அப்படியாக கற்றுக்கொண்டு பிரச்சனைகளை தீர்த்து உயர்வு கிடைக்கக்கூடிய அனைத்தும் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம். மகர ராசி அன்பர்களே, சொத்து சேர்க்கை உண்டு. காணி வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இப்போது நல்ல இடம் அமையும். வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு தேவையான சலுகைகள், கடன் வசதி, பணவரவு கிடைக்கும். பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தமான முயற்சிகளையும் கூட இப்போது தொடங்கலாம். உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தையுமே இன்றைக்கு நீங்கள் தொடங்கலாம். அது சிறப்பாக நடந்தேறும். உங்களுடைய கடமைகளையும் கூட இன்றைக்கு நீங்கள் மிக சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதிலும் நீங்கள் தவறவிட்ட இது நாள் வரை மறந்திருந்த காரியங்களையும் கூட இன்றைக்கு செய்வீர்கள். அதனால் மன நிறைவு, சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். மன நிறைவு கிடைப்பதற்கு நீங்கள் நல்ல காரியங்களை தொடங்கி அதை சிறப்பாக முடிப்பதற்கு இந்நாளிலே வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
கும்பராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் மீது இப்போது நீங்கள் அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். அதிலும் குறிப்பாக சகோதரி, அக்கா, தங்கை இவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பீர்கள். இவர்களுடைய திருமண விஷயத்திற்கு நீங்கள் முன்னின்று அனைத்து காரியங்களையும் செய்வீர்கள். அதே போன்று நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். நண்பர்களுக்கும் கூட நீங்கள் உதவி செய்வீர்கள். குடும்ப நபர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வது, நண்பர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வது, அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுவது, இப்படியாக உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த செயல்கள் உங்களிடத்திலே இருக்கும். அதற்குண்டான பலன்களும் உங்களை வந்து சேரும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். மீனராசி அன்பர்களே, சொன்ன வாக்கை இப்போது நீங்கள் காப்பாற்றுவீர்கள். கடன் தொகையை அடைத்து விடுவீர்கள். குடும்ப நபர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். எவ்வளவு காலம் நீங்கள் தவணையாக கேட்டீர்களோ முக்கியமான பணிகளை முடிப்பதற்கு அதை முடித்து அலுவலகத்திலும் கூட நல்ல பெயரை எடுப்பீர்கள். இப்படியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ, என்ன சொன்னீர்களோ அதை மிக சிறப்பாக செய்து முடித்து நல்ல பெயரையும் மன நிறைவையும் நல்ல பலனையும் இந்நாளிலே அடைவீர்கள். மேலும் சரியான நேரத்திற்கு நல்ல காரியங்களை செய்து முடிப்பதற்கு உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தெய்வம் குரு பகவான். இந்நாள் அனைவருக்கும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.